அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை உங்களை ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றும் நம் நாடு நிகழ்ச்சியில் ஏராளமான பத்திரிகை செய்திகளை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எமக்கு கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளையும் உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நேற்று நள்ளிரவுடன் சகல தேர்தல் பிரசார பணிகளும் நிறைவுக்கு வந்தது. இது அமைதிக்கான காலம், அமைதி காலம் அல்லது நிகண்ட கால என்று சிங்களத்திலே கூறப்படக்கூடிய அமைதியான காலம். பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. நேற்று இரவு இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டங்களின் செய்திகளை ஏதாவது ஒரு செய்தியில் மட்டுமே இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அல்லது தொலைக்காட்சி வானொலிகளுக்கு ஒளிபரப்பு செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ நேற்றைய தினம் இறுதி கூட்டம் என்பதால் ஏராளமான மக்கள் கொழும்பை நோக்கி வந்திருந்தார்கள். காரணம், கொழும்பில்தான் பிரதானமான இறுதி கூட்டங்கள் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் இறுதி கூட்டம் டவர் மண்டபத்திற்கு முன்பாகவும், அதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் கலந்து கொண்ட தேர்தல் பிரசார கூட்டம் கொஸ்கஸ் சந்தி என்று கூறப்படுகின்ற கிராண்ட் பாஸிலும், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்ட தேர்தல் பிரசார கூட்டம் நுகேகுடையிலும் இடம்பெற்றது. பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். சரி, எது எப்படியோ தேர்தலின் பின் என்ன நடக்கப் போகின்றது என்று கண்காணிப்பு குழு தனது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. தேர்தலின் பின் வன்முறைகள் ஏற்படக்கூடிய சாத்தியம், கண்காணிப்பு குழு நிலையம் எச்சரிக்கை. கண்காணிப்பு நிலையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் தேர்தலுடன் தொடர்புடைய பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் மற்றும் சட்டமீறல்கள் தொடர்பில் தமக்கு 854 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவித்திருக்கும் தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையம், இம்முறை தேர்தல் முடிவடைந்ததன் பின்னரும் வன்முறைகள் பதிவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. அது மாத்திரமின்றி தேர்தல் முடிவுகள் முழுமையாக அறிவிக்கப்படும் வரை பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும் எனவும், தேர்தல் முடிவுகள் யாதாயினும் அரசு அதிகாரத்தை எந்த ஒரு தரப்பினரும் முறைகேடாக பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க கூடாது எனவும் அந்நிலையம் வலியுறுத்தியுள்ளது. நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் நாளை மறுதினம் 21ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னரான காலப்பகுதியில் தேர்தல் முறைகேடுகள் தொடர்பில் கண்காணிப்பில் ஈடுபட்ட தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையம் அதன் அவதானிப்புகளை நேற்றைய தினம் வெளியிட்டது. இது குறித்து விளக்கமளிக்கும் நோக்கில் நேற்று புதன்கிழமை கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதுதான் அவர்கள் இவ்வாறு தெரிவிக்கிறார்கள்.
அதேவேளை ஒவ்வொரு வேட்பாளருக்கும் பிரதான தொலைக்காட்சி அலைவரிசைகளில் பிரதான செய்தி வேளையில் ஒதுக்கப்பட்டிருக்கும் நேரத்தில் அளவு மற்றும் வேட்பாளர்களால் தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கும் விளம்பரங்களின் மொத்த பெறுமதி எனவும் எம்மால் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன்படி பெருமளவான தொலைக்காட்சி அலைவரிசைகளில் சகல வேட்பாளர்களுக்கும் சமத்துவமான வாய்ப்பு வழங்கப்படாமையை அவதானிக்க முடிகிறது. இது இவ்வாறு இருக்க இம்முறை தேர்தலில் பின்னரும் வன்முறைகள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக முதலாவது வாக்கு எண்ணப்பட்டு முதலாம் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கும் வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டவுடன் அத்தகைய அமைதியின்மை ஏற்படக்கூடும். இருப்பினும் தேர்தல் முடிவுகள் முழுமையாக அறிவிக்கப்படும் வரை பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். அதே போன்று தேர்தல் முடிவுகள் யாதாயினும் அரசு அதிகாரத்தை எந்த ஒரு தரப்பினரும் முறைகேடாக பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க கூடாது என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். இப்படி தேர்தல் முடிந்த பிறகு நடக்கக்கூடிய வன்முறைகள் நடப்பதற்கான சாத்தியம் இருப்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் தேர்தலின் இறுதி முடிவு அறிவிக்கும் வரை அமைதி காக்குமாறும் கோரப்பட்டிருக்கிறது. சரி, முதலாவதாக நேற்றைய தினம் நடைபெற்ற இறுதி தேர்தல் பிரசார கூட்டங்களில் வீரகேசரி பத்திரிகையிலே ஜனாதிபதி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கலந்து கொண்ட தேர்தல் பிரசார கூட்டத்திலே அவர் ஆற்றிய உரை தொடர்பாகவும் செய்தி வெளியாக இருக்கின்றது. பார்க்கலாம் படத்தில். 22ஆம் தேதியிலிருந்து புதிய பாதையில் பயணிப்போம், தனியார் கடன் வழங்குநர்களுடன் இணக்கம் எட்டப்படும், ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. தனியார் பிணைமுறி பத்திரதாரர்களுடன் இன்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு இணக்கப்பாட்டை எட்டிய பின்னர் 22ஆம் தேதியிலிருந்து புதிய பாதையில் பயணிக்க முடியும் என தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மக்கள் தன்னை நிராகரித்தாலும் தான் மக்களை நிராகரிப்பதில்லை என தீர்மானித்து சவாலை ஏற்றுக்கொண்டதாகவும் குறிப்பிட்டார். மாத்தறையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதுதான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதனை தெரிவிக்கிறார். மாத்தர மற்றும் காலி பல இடங்களில் நேற்றைய தினம் அவர் கூட்டங்களில் கலந்து கொண்டார். இறுதி சூறாவளி தேர்தல் பிரசார கூட்டங்களில் கலந்து கொண்டார். அதே போன்று சஜித் பிரேமதாசவி சூளுரை, சகல பிரச்சனைகளுக்கும் எமது அரசாங்கத்தில் தீர்வு, புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளரான நான் 20 லட்சம் வாக்குகளால் வெற்றி பெறுவேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவின் டீல் தோல்வியடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பேருவளையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதுதான் இதனை அவர் தெரிவிக்கிறார். 21ஆம் தேதி எமது வெற்றி உறுதியாகியுள்ளது. கிடைக்கப்பெற்றுள்ள புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் நான் 20 லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறுவேன் என்று சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கின்றார். 20 லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறப் போகின்றாராம், புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்களால் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையிலான டீல் தோல்வி அடைந்துள்ளது. மக்களின் சகல பிரச்சனைகளுக்கும் எமது அரசாங்கத்தில் தீர்வினை வழங்குவோம். பெண்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு தலா 20,000 ரூபாய் வழங்கப்படும். விவசாயிகள், மீன்பிடித்துறை சார்ந்தோருக்கு QR குறியீட்டு முறையில் கீழ் நிவாரண அடிப்படையில் எரிபொருள் வழங்கப்படும். 21ஆம் தேதியின் பின்னர் ரத்தினக்கல் தொழில்துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி முழுமையாக ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்தார் சஜித் பிரேமதாஸ். அனுரகுமார திசாநாயக் என்ன சொல்றார்? நம்பிக்கையினை பாதுகாப்போம், அனுரகுமார திசாநாயக்க உறுதி. மாகாணங்களையும் இனங்களையும் பிளவுபடுத்தி ஆட்சியமைத்து அரசியல் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஒட்டுமொத்த மக்களையும் இலங்கையர் என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியால் ஒன்றிணைக்க முடிந்தது. எமக்கு வாக்களியுங்கள், எம்மீதான நம்பிக்கையை முழுமையாக பாதுகாப்போம், நாட்டையும் நாட்டு மக்களையும் கௌரவமாக வாழும் சூழலை தோற்றுவிப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். வெற்றி நாடுக்கு நாடு அனுரவுக்கு எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் நேற்றைய தினம் அவர் கலந்து கொண்டு பேசியிருந்தார். களுத்துறையில் நேற்று புதன்கிழமை பெருந்திரளான மக்கள் பங்கேற்புடன் இடம்பெற்ற இந்த தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதுதான் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவிக்கின்றார். எதிர்வரும் 21ஆம் தேதி எமக்கு வாக்களியுங்கள், உங்களை நாம் கௌரவப்படுத்துவோம். எமக்கு வாக்களித்தவர்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்றுவோம். எமக்கு வாக்களியுங்கள், எம்மீதான நம்பிக்கையை முழுமையாக பாதுகாப்போம். நாட்டையும் நாட்டு மக்களையும் கௌரவமாக வாழும் சூழலை தோற்றுவிப்போம் என்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. அப்போ நாமல் ராஜபக்சவுடைய ஒரு செய்தியை நாங்கள் வாசிக்க வேண்டும். ஆனால் நாமல் ராஜபக்ச தேர்தல் பிரசார கூட்டத்தில் கூறிய ஒரு செய்தி, எந்த செய்தியும் முன்பக்கத்தில் வெளியாகவில்லை. ஆகவே தான் நான் அவ்வாறு செய்தி வெளியாக இருந்தால் அதனையும் உங்களுக்கு கொண்டு வரலாம் என்று எதிர்பார்த்தேன். இருப்பினும் நாமல் ராஜபக்ச அவர்களது செய்தி இல்லாவிட்டாலும் முன்னாள் ஜனாதிபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய மஹிந்த ராஜபக்சவின் செய்தி ஒன்று இருக்கின்றது. தமக்கு இணக்கமானவரை ஜனாதிபதியாக்க சர்வதேச சக்திகள் பல வழிகளில் முயற்சி, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. தமக்கு இணக்கமான ஒருவரை ஜனாதிபதியாக நியமித்துக் கொள்வதற்கு சர்வதேச சக்திகள் பல பல வழிகளில் முயற்சிக்கின்றன. நாட்டின் எதிர்காலத்தை நாளை மறுதினம் மக்கள் தீர்மானிக்க வேண்டும். ரணில், சஜித், அனுர் ஆகியோரின் கொள்கை தேசியத்திற்கு எதிரானதாக உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை பார்க்க போகின்றோம்.
எவ்வாறு வாக்களிப்பது? இது நல்ல ஒரு விடயம். தேர்தல்கள் ஆணைக்குழு விளக்கம் பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தில் வாக்களிப்பின் போது வாக்கு மற்றும் விருப்பு வாக்கு என்பன இலக்கத்தில் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். வேட்பாளருக்கு வாக்கினை அளிப்பதற்கு 1 என்று இலக்கமிட முடியும். அதே போன்று 2 மற்றும் 3 என்று இலக்கத்தில் அடையாளமிட்டு விருப்ப வாக்கை வழங்க முடியும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போதுதான் அவர் இதனை தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தில் வாக்களிப்பின் போது வாக்கு மற்றும் விருப்பு வாக்கு என்பன இலக்கத்தில் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வேட்பாளருக்கு வாக்கை அளிப்பதற்கு 1 என்று இலக்கமிட முடியும். அதே போன்று 2 மற்றும் 3 என்று இந்து அரபு இலக்கத்தில் அடையாளமிட்டு விருப்ப வாக்கை வழங்க முடியும். அவ்வாறு தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வாக்களிப்பின் போது 1, 2, 3 என்று இலக்கமிடுவது மிகவும் பொருத்தமானதாக அமையும். இதனை தவிர்த்து வாக்கை வழங்கும் போது 1 என்ற இலக்கமிடுவதை தவிர்த்து எக்ஸ் புள்ளடியிடவும் முடியும். இதை செல்லுபடியான வாக்காக ஏற்றுக்கொள்ள முடியும். எக்ஸ் புள்ளடியிட்டு வாக்கை அளிக்கும் போது விருப்ப வாக்குகளை பயன்படுத்த முடியாது. வாக்குச்சீட்டில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் வாக்களிக்காத சந்தர்ப்பத்தில் விருப்ப வாக்கு மட்டும் அளிக்கப்பட்டிருந்தால் அந்த வாக்கும் நிராகரிக்கப்படும். ஒரு வேட்பாளருக்கு 1 என்று இலக்கமிட்டு வாக்களித்துவிட்டு ஏனைய வேட்பாளருக்கு புள்ளடியிட்டிருந்தால், எக்ஸ் புள்ளடியிட்டிருந்தால் அந்த வாக்கு நிராகரிக்கப்படும். ஏனெனில் வாக்களிப்பதற்கு 1 இலக்கம் அல்லது புள்ளடி ஆகியவற்றை மாத்திரமே பயன்படுத்த முடியும். தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் 3 பேருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் 1, 2, 3 என்று அந்த வாக்குச்சீட்டிலே அடையாளப்படுத்த வேண்டும். அப்படி ஒருவருக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் அது புள்ளடி மட்டுமே. புள்ளடியும் இட்டு 1, 2, 3 என்று அல்லது 1, 2 என்று இட முடியாது. புள்ளடியிட்டால் ஒரு புள்ளடி மட்டுமே இட முடியும். 1, 2, 3 என்றால் 3 வரை செல்லலாம். அதாவது 1, 2, 3 என்று மிக தெளிவாக தேர்தல் ஆணைக்குழு விளக்கம் அளித்திருக்கின்றது. நாம் எமது ஸ்டார் தமிழின் ஃபேஸ் டு ஃபேஸ் நிகழ்ச்சியில் இந்த வாரம் அல்ல, இதற்கு முதல் வாரம் கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கீன் அவர்களை அழைத்து வந்து இது தொடர்பாக பேசியிருந்தோம். அவரும் தெளிவாக இந்த விளக்கங்களை குறிப்பிட்டிருந்தார். எமது ஃபேஸ்புக் Star Tamil தொலைக்காட்சியின் ஃபேஸ்புக் பக்கத்தில் கூட அதை நாம் பதிவிட்டிருக்கின்றோம், எவ்வாறு வாக்களிப்பது என்று. சரி, இன்னும் ஒரு விடயம், இந்த விருப்பு வாக்கு விடயத்தில் இதுவரை காலமும் இந்த விருப்பு வாக்கு முறை ஏன் இருக்கவில்லை என்றெல்லாம் கேள்வி வருகின்றதாம். இல்லை இல்லை, இதெல்லாம் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் இருந்தது, மக்களானால் பயன்படுத்தவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கிறது. விருப்பு வாக்களிப்பு தொடர்பில் மக்கள் மத்தியில் குழப்பங்கள், சர்வதேச கண்காணிப்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கரிசனை. விருப்பு வாக்களிக்கும் செய்முறை தொடர்பில் மக்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் நிலவுவதாகவும் பெரும்பாலான வேட்பாளர்கள் தமது சின்னத்துக்கு புள்ளடிடுமாறு பிரசாரம் செய்து வரும் நிலையில் இது விருப்பு வாக்களிப்பு செய்முறையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கரிசனை வெளியிட்டுள்ளார்கள். நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை முன்னெடுப்பதற்காக வழமை போன்று இம்முறையும் ஐரோப்பிய ஒன்றியம், பொதுநலவாய அமைப்பு, சுயாதீன தேர்தல்களுக்கான ஆசிய வலையமைப்பு உள்ளடங்கலாக சர்வதேச நாடுகள் மற்றும் அமைப்புகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அதற்கமைய நாட்டுக்கு வருகை தந்திருக்கும் அவர்கள் 9 மாகாணங்களிலும் பரந்துபட்ட முறையில் தமது தேர்தல் கண்காணிப்பு பணிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். எனவே இந்த விருப்பு வாக்கு முறையிலே மக்கள் கொஞ்சம் குழப்பமடைந்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முறைமை, வாக்கு என்னும் செயன்முறை என்பன தொடர்பில் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்திருப்பதாகவும் செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த விருப்பு வாக்கு தொடர்பாக ஒரு சில சந்தேகங்கள் மக்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் நான் நினைக்கின்ற இந்த பத்திரிகை செய்திகள், அதே போன்று சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்படும் சில செய்திகளால் மக்கள் தெளிவடையக்கூடும். அதாவது எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்று சரி பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனாதிபதி எதிர்க்கட்சி தலைவர் பதவிகளுக்காக நாமல் சஜித் கூட்டணி. ராஜபக்சக்களை பாதுகாப்பதாக சஜித் வாக்குறுதி, ராஜித சேனாரட்ன சொல்றார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலே கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் நாமல் தனக்கு ஆதரவளித்தால் எதிர்க்கட்சி தலைவராக்குவதற்கு நாமலுக்கு தான் ஆதரவளிப்பதாக சஜித் உறுதியளித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்தார். அவர் சொல்லுவார், ராஜித சேனாரட்ன அவர் தான் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே சஜித் பிரேமதாச கட்சியிலிருந்து இப்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார் ராஜித சேனாரட்ன. எனவே ராஜித சேனாரட்ன தான் சொல்றாரு, இப்படி ஒரு கூட்டணி இருவருக்கும் இடையிலே இருக்கிறது. ஜனாதிபதியின் அதாவது அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், கொழும்பில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தான் அவர் இந்த விடயங்களை தெரிவிக்கிறார். எது எப்படியோ அப்போது ரணில் ராஜபக்ச என்ற வதந்திகள் கூட இருந்தன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உண்மையில் ராஜபக்சக்களுக்கு பாதுகாப்பு அளித்திருந்தால் அவர்கள் ஏன் இப்போது ஜனாதிபதியை எதிர்ப்பார்களா? ராஜபக்சக்கள் சஜித்துடன் இணைந்து சாத்தியமில்லாத கூட்டணியை உருவாக்கியுள்ளனர் என்றும் உருவாக்கியுள்ளது என்பது உண்மைதான் இவ்வாறு சொல்றார் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது இலங்கையில பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன. சரி, ஏராளமான செய்திகளை இன்னும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் ஒரு சிறு விளம்பர இடைவேளை. நம் நாடு தொடர்கிறது. விளம்பர இடைவேளையின் போது தினகரன் பத்திரிகையை பார்க்க வேண்டியதாக இருந்தது. பார்த்து கொண்டிருக்கும் போது ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு வினோ எம்பி ஆதரவு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு ஆதரவு வழங்குவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோத் நோகராதலிங்கம் தெரிவித்திருக்கிறார். அதாவது இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒருவரும் தற்போது ஏற்கனவே சார்ல்ஸ் நிர்மலநாதன், அதே போன்று இவர் வினோ ஆகியோர் தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் நிலையில் சுமந்திரனும் அதே போன்று மாவை சேனாதிராஜாவும் சாணக்கியனும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். மறுபக்கம் ஸ்ரீதரன் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளித்து வருகிறார். இப்படி இருக்கும்போது அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக வெளியாகிய விடயம் தொடர்பாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அரியநேத்திரனுக்கு எம்மால் அச்சுறுத்தல் என்ற கடிதம் தேர்தல் விதியை மீறுகிறது, ரணிலுடன் பொது வேட்பாளருக்கு தொடர்பு என்கிறார் சுமந்திரன் எம்பி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் இடையிலான தொடர்பு தற்போது அம்பலமாகியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். அரியநேத்திரனுக்கு என்னாலும் சாணக்கியனாலும் அச்சுறுத்தல் இருப்பதாக பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒருவர் எழுதியுள்ள வீரகேசரி பத்திரிகையின் 10ஆம் பக்கத்திலே தொடர்கிறது. கடிதமானது தேர்தல் சட்டங்களை மீறும் ஒரு செயற்பாடு என்றும் அதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பதையும் மக்கள் அறிவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கும் இளைப்பாறிய ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கும் பொறுப்பாக இருக்கும் பிரதி பொலிஸ்மா அதிபர் தான் அந்த கடிதத்தை எழுதியிருப்பார் என்பதை ஊகிக்க முடியும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் இடையில் இருக்கும் தொடர்பு இப்பொழுது அம்பலமாகிக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பில் இருக்கின்ற பிரதி பொலிஸ்மா அதிபர் தேர்தல் நேரத்தில் அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகுகின்றது என்று குறிப்பிட்டு அதனால் நானும் சாணக்கியனும் அச்சுறுத்தலாக இருக்கின்றோம் என்றும் கடிதம் மூலம் அறிவிக்கின்றார். வாக்கெடுப்புக்கான காலம் அண்மித்திருக்கையில் தான் இக்கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெருகுகின்றது என்று கூறுவதற்கு பிரதி பொலிஸ் மா அதிபருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இது தேர்தல் சட்டத்தை மீறுகின்ற குற்றமாகும் என்றும் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். சரி, இப்போ அரியநேத்திரன் அவர்களிடம் போய் உண்மையிலே உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா அல்லது சுமந்திரன் அல்லது சாணக்கியன் மூலமாக உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்று கேட்டால் அவர் இப்படி பதில் சொல்கிறார். சுமந்திரனால் ஆபத்து இல்லை, சுமந்திரனால் ஆபத்து இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் போன்றவர்களால் எனக்கு உயிர் ஆபத்து ஏற்படாது.
என நம்புகிறேன் என்று தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் எனக்கு தற்போது பிரமுகர் பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த இருவரை பாதுகாப்புக்கு தந்துள்ளார்கள். பொது வேட்பாளராக நான் போட்டியிடுவதால் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம்.எஸ். சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் போன்றவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அவர்களால் எனக்கு ஆபத்து வரும் என்று நான் நம்பவில்லை. அதற்காக அவர்களால் எனக்கு ஆபத்து வரும் என்று நான் நம்பவில்லை. அதேவேளை என்னை வேட்பாளரில் இருந்து விலகுமாறு யாரும் என்னிடம் நேரில் கேட்கவில்லை. எனக்கு அந்த விதமான அழுத்தங்களையும் தரவில்லை. நான் போட்டியிடுவதால் சிலருக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதற்காக யாரும் எனக்கு அச்சுறுத்தல் விடுக்கவோ அழுத்தம் தரவே அல்லது அழுத்தம் தரவோ இல்லை என்றார் அரியநேத்திரன். சரி, அப்போ பிரதி பொலிஸ்மா அதிபர் தான் கடிதம் ஒன்றை அனுப்பி சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு ஆபத்து இருக்கின்றது சாணக்கியனாலும் சுமந்திரனாலும். இன மதம் பற்றி எவரும் பேசவில்லை. இன மதம் பற்றி எவரும் பேசவில்லை. அதுவே ஒரு வெற்றியாகும் என்கிறார் அலி சப்ரி. வடக்கு மற்றும் கிழக்கு மற்றும் மலையகம் என அனைத்து பகுதிகளிலும் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனே இருக்கின்றனர். நாட்டை கட்டியெழுப்பும் அல்லது கட்டியெழுப்பிய தலைவருக்கு அனைவரும் சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த தேர்தலில் எவரும் இன மதம் பற்றி பேசவில்லை. அதுவே ஒரு பெரிய வெற்றியாகும் என வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி தெரிவித்தார். இலங்கை மக்களுக்கு பொதுவாக காணப்படும் சவால்களை பற்றியே பேசுகின்றனர். அரச உத்தியோகத்தர்களுக்கான சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட மக்களின் சம்பளமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேவை ஏற்படின் அந்த மக்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களையும் அறிமுகப்படுத்துவோம். ஏனையோரை போன்று அவர்களும் கண்ணியத்துடன் வாழ வேண்டும் என்றும் அலி ஷப்ரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது முறை தேர்தலிலே இனம் மதம் பற்றி பேச எவரும் பேசவில்லை, இதுவே மிகப்பெரிய வெற்றியாகும் என்று குறிப்பிட்டிருந்தார். நான் நேற்றே குறிப்பிட்டிருந்தேன், இனம் மதம் பற்றி பேசி இனவாதத்தை பேசி வாக்கு சேகரிக்கும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியமான இந்த 4 வேட்பாளர்களது மேடைகளில் ஏறவில்லை. அவர்கள் யார் என்று நான் பெயரளவில் குறிப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த நிகழ்ச்சியை வளமையாக பார்ப்பவர்கள், நாட்டு நடப்புகளை தெரிந்தவர்கள், பத்திரிகை செய்திகளை தினமும் பார்ப்பவர்கள், செய்தி அறிக்கைகளை பார்ப்பவர்களுக்கு தெரியும். எனவே 4 பிரதான வேட்பாளர்கள், அதாவது சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ச, இவர்கள் 4 பேரது மேடையிலும் இந்த இனவாதத்தை பற்றி மிக மோசமாக பேசக்கூடியவர்கள் ஏறாத காரணமே அவ்வாறு இருக்கலாம்.
கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த் இப்படி சொல்றார், 22 மாவட்டங்களில் ரணில் முன்னிலையில் இருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகூடிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். 160 தேர்தல் தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைப்பாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்புக்கு அமைய 22 மாவட்டங்களில் அவர் முன்னிலையில் இருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்தார். 160 தேர்தல் தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் ஒருங்கிணைப்பாளர்களால் 3 நாட்களுக்கு ஒரு முறை கணக்கெடுப்புகள் நடத்தப்படும். அதற்கமைய இன்று காலை, அதாவது நேற்று காலை 8:30 மணிக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய 22 மாவட்டங்களில் நாம் முன்னிலையில் இருக்கின்றோம். அதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதிகூடிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். ஜனாதிபதி முறைமை இல்லாதிருந்தால் 1980களில் நாட்டின் நிலைமை மிக மோசமடைந்திருக்கும். விடுதலை புலிகளின் யுத்தமும் நிறைவடைந்திருக்காது. 2022 இடம்பெற்ற காலிமுகத்திடல் போராட்டமும் இன்னமும் நிறைவடைந்திருக்காது. எனவே மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் ஒரு தலைவருக்கே வாக்குகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவோம் என்றும் சுசில் பிரேமஜயந்த் தெரிவிக்கிறார். இப்போ ஒவ்வொருத்தர் அவரவர்களுடைய இந்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள். அதே அடுத்து இன்னும் ஒருவரும் ஒரு விடயத்தை சொல்கிறார். 1,00,000 வாக்கு வித்தியாசத்தில் 1,00,000 வாக்கு வித்தியாசத்தில் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் ரணில் ஜனாதிபதி வெற்றி பெறுவார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் சொல்றார். தமிழ், சிங்களம் என அனைத்து மக்களும் இணைந்து அதிகூடிய வாக்கு வித்தியாசத்தில் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்வதில் உறுதியாக உள்ளனர். தமிழ் பேசும் மக்கள் வாழும் மாவட்டங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 1,00,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவிக்கிறார். செந்தில் தொண்டமான் ஒரு செய்தியை வாசித்தால் அடுத்தது யாருடைய செய்தியை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் என்று புரிகிறது. எங்களை நம்பி தைரியமாக சென்று தொலைபேசிக்கு வாக்களியுங்கள். மனோ கணேசன் விசேட அழைப்பு. நாடு முழுக்க வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தரக்கூடிய நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை இந்த ஜனாதிபதி தேர்தல் வேளையில் மிக தெளிவாக அறிவித்துள்ள ஒரே வேட்பாளர் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சஜித் பிரேமதாஸ் என்று மனோ கணேசன் தெரிவிக்கிறார். இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கின்றது, அனுரகுமார திசாநாயக்க தொடர்பான ஒரு செய்தி. நாம் அந்த செய்தியையும் பார்க்கலாம், இன்றைய திரையில் பார்க்கலாம் அனுரகுமார தொடர்பான செய்தியை. அனுரவுக்கு பின்னால் அலைவோர் அடுத்த ஆபத்தை உணராதுள்ளனர், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் தெரிவிப்பு. உடன்பிறப்புகளை நேசிக்காத ஒரு சிலரே மாற்றம் வேண்டும் என கோரி அனுரகுமாரவுக்கு பின்னால் அலைகின்றனர். அடுத்த ஆபத்தை அறியாமலேயே இவர்கள் இவ்வாறு அலைந்து நிற்கின்றனர், திரிகின்றனர் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவிக்கிறார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து புத்தளத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதுதான் தெரிவிக்கிறார். சரி, நீங்கள் யோசிக்கலாம், சஜித் பிரேமதாச இதுவரை கூறியிருக்கிறாரா அவரே எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவார் என்று கூறியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி 20 லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. புலனாய்வுத்துறை அறிக்கையின் பிரகாரம் 20 லட்சம் மேலதிக வாக்குகளால் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். காலை வாருகின்ற ரணில் அனுர ஜோடி கீழ்மட்டத்திலேயே இருக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். அடுத்த மற்றும் ஒரு செய்தி இருக்கின்றது, அதையும் நாம் திரையில் பார்க்கலாம். பாராளுமன்ற வாக்கெடுப்பில் பின்வாங்கிய சஜித் எவ்வாறு தேர்தலில் வெற்றி பெறுவார்? பாராளுமன்ற வாக்கெடுப்பில் பின்வாங்கிய சஜித் எவ்வாறு தேர்தலில் வெற்றி பெறுவார்? பிரதமர் தினேஷ் குணவர்தன கேட்கிறார். பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது கூட தன்னால் வெற்றி பெற முடியாது என்று பின்வாங்கிய சஜித் பிரேமதாசவால் எவ்வாறு மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும்? ஏனையோருக்கு வாக்களித்து பரிசோதிப்பதற்கான சோதனை காலம் இதுவல்ல என்பதால் மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மீண்டும் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவிக்கிறார். இப்படி பல செய்திகள் இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலே இடம் பிடித்திருக்கின்றது. தினக்குரல் பத்திரிகை இன்று கிடைக்கவில்லை. இவ்வளவு நேரமாகியும் இன்னும் எங்களுக்கு தினக்குரல் பத்திரிகை கிடைக்கவில்லை. அடுத்த தவணைக்கான பணத்தை வழங்குவதற்காக IMF பிரதிநிதிகள் 2 வாரங்களில் இலங்கை வருவர், ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் 3 வினாக்கள் வெளியாகிய செய்தி, அதனால் அந்த வினாக்கள் அகற்றப்படும் அல்லது அது கணக்கில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டாது என்று கூறியதற்கு பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தினார்கள். அதே நிலையில் வினாத்தாள்களில் சில வினாக்கள் வெளியான சம்பவம் புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யும் முடிவு இல்லை, பரீட்சை திணைக்கள ஆணையாளர் அறிவிப்பு. அதே போன்று தேர்தலை நடத்த கோரி பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டம். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு வினோ MP ஆதரவு. தேர்தல் பிரசாரம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வந்தது. இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறல், யாழ் மீனவர்கள் மூவர் ராமேஸ்வரத்தில் கைது. அமெரிக்க டாலரின் பெறுமதியில் உயர்வு, விற்பனை விலை ரூபாய் 307.01 பதிவு. வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லையா? அஞ்சல் நிலையங்களில் பெறுமாறு அறிவுறுத்தல். வாக்காளர் அட்டைகளை இணைய வழியில் பெற வசதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உண்மையை வெளிப்படுத்துவேன், விசேட நீதிமன்றத்தையும் அமைப்பேன் சஜித் சொல்றாரு. நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி எதுவும் என்னிடம் இல்லை, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி எதுவுமே என்னிடம் இல்லை, ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச சொல்றாரு. ஐடி மூலம் $5 பில்லியன் ஈட்டும் திட்டம் என்னிடம் இருக்கிறது, அனுரகுமார திசாநாயக்க சொல்றாரு. நுண்நிதி நிறுவனங்கள் பலவற்றின் பெண்கள் பெற்ற கடன்களின் வட்டிக்கு முற்றுப்புள்ளி சஜித் பிரேமதாச சொல்றார் என்று தான் நான் நினைத்தேன். இது சஜித் பிரேமதாச சொல்லவில்லை. சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர சொல்றார். மலையக மக்களுக்கு சஜித் பொய் வாக்குறுதி அளிப்பு, வேலுகுமார் எம்பி சாடுகிறார். இவை இன்று தினகரன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே வெளியாகி இருக்கின்றது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், சரி, நேற்று நடைபெற்ற இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியின் முதலாவது நாள் ஆட்டம் எப்படி முடிந்தது என்று. கமிந்து மெண்டிஸ் அபார சதம், பலமான நிலையில் இலங்கை. காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்று புதன்கிழமை ஆரம்பமான நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் கமிந்து மெண்டிஸ் பெற்றுக்கொண்ட அபார சதத்தின் உதவியுடன் இலங்கை பலமான நிலையை அடைந்துள்ளது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்த இலங்கை முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 302 ஓட்டங்களை குவித்துள்ளது. ஸ்திரமான மிக பலமான நிலையிலே இலங்கை இருப்பதாக தெரிகிறது. வாழ்த்துக்கள்.